வெளிநாட்டு வாழ் இலங்கையர்களுக்கு அவர்களினுடைய முக்கியமான உரிமையை வழங்குறதுக்காக இலங்கை அரசாங்கம் தற்பொழுது கவனம் செலுத்தி இருக்கின்றது. உண்மைக்குமே இந்த ஒரு உரிமை மட்டும் அவர்களுக்கு வழங்கப்படுமாக இருந்தால் இலங்கை அரசியலை பொறுத்தவரைக்கும் பாரிய அளவான மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. அப்படி என்ன ஒரு முக்கியமான உரிமை என்று நீங்கள் சிந்திக்கலாம். உண்மைக்குமே அது அவர்கள் அந்த ஒரு சிந்தனையை அவர்கள் உண்டு பண்ணியது மட்டுமல்லாமல் அதற்கான நடவடிக்கைகளையும் கூட அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள், என்னவெல்லாம் செய்ய போகின்றோம் அப்படின்னு சொல்லி. ஆகவே அது தொடர்பான விரிவான தகவல்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இரண்டாவதாக நாங்கள் பார்க்க போகின்றது என்றது வந்து அண்மையிலே இந்த லண்டனிலே நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய போராட்டம் யாவருமே அறிந்திருப்பீர்கள். குறிப்பிட்ட அந்த போராட்டத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு சில காட்சிகள் தற்பொழுது சமூக ஊடக பக்கங்களிலே அதிகமாகவே பகிரப்பட்டு கொண்டு, குறிப்பாக அந்த ஒரு காணொலி என்றது வந்து அந்த ஒரு விடயம் என்றது கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்படி என்ன காணொலி, ஏன் இதனை அவர்கள் கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆகவே இதனை பற்றி நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால் அல்லது பார்ப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்குமே இது வந்து ஒரு நகைச்சுவையாக இருக்கும். அப்படி என்ன விடயம் நடந்திருக்கின்றதையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி பார்ப்போமாக இருந்தால், இந்த வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இலங்கையர்களுக்கு அவர்களினுடைய உரிமையை வழங்கக்கூடிய விதத்துல தான் அரசாங்கம் வந்து தற்பொழுது கவனம் செலுத்தி இருக்கின்றது. உண்மைக்குமே இதனை வந்து நாங்கள் உன்னிப்பாக கவனிப்போமாக இருந்தால், இலங்கை அரசியல் அமைப்பின்படி வந்து பாத்தீங்கன்னா வாக்களிக்கக்கூடிய உரிமை என்றது தற்பொழுது இலங்கையில் வசிக்கக்கூடிய மற்றும் தேர்தல் சட்டத்தின்படி வாக்காளர் பதிவில் பெயர் பதிவு செய்திருக்கக்கூடிய பிரஜைகளுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் இதே வெளிநாட்டுல வாழக்கூடியவர்களுக்கு தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த தேர்தல் சட்டத்தின்படி வெளிநாட்டுல வாழக்கூடிய இலங்கை பிரஜைகள் வந்து அவர்கள் வாக்களிக்கிறதுக்கான எந்தவித ஏற்பாடுகளுமோ இதுவரைக்கும் இல்லை, அல்லது அதற்கான சட்டங்களுமோ இதுவரைக்கும் இயற்றப்பட்டதில்லை. ஆகவே இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில தான் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வெளிநாட்டிலே வாழக்கூடிய இலங்கையர்கள் நீங்கள் இங்கே தேர்தல்கள் நடக்கக்கூடிய அந்த சமயங்கள்ல நீங்கள் வாக்களிக்கிறதுக்கான உரிமையை வழங்குற வகையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அதற்கான சட்டங்களை திருத்துறதுக்கும் அதே சமயம் புதிய சட்டங்களை வந்து உருவாக்குறதுக்கும் தேவையான விவரங்களை ஆய்வு செய்யறதுக்காக ஒரு குழு ஒன்றை நியமிக்கிறதுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கி இருக்கின்றது. உண்மைக்குமே இது ஒரு பெரிய ஒரு விடயம். அதே சமயம் இதனையே நீங்கள் ஏனைய நாடுகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்தியா, பங்களாதேஷ் மற்றும் பிலிப்பைன்ஸ் போன்ற பல ஆசிய நாடுகளை எடுத்துக்கொள்வீர்களாக இருந்தால் இந்த நாடுகள் எல்லாமே தங்களினுடைய பிரஜைகளுக்கு குறிப்பாக வெளிநாட்டிலே வாழ்பவர்களுக்கு வந்து இந்த தேர்தல் காலங்களிலே வாக்களிக்கிறதுக்கான உரிமையை, அதற்கான சட்டங்களை வந்து ஏற்கனவே அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரை காலமும் அது கிடையாது. அதே சமயம் இலங்கையிலேயும் வந்து இதே மாதிரியான சட்டங்களை மாற்றுவதுன்றது வந்து தற்பொழுது இருக்கக்கூடிய காலத்தினை பார்க்கின்ற பொழுது ஒரு காலத்தினுடைய தேவையாகவே இது இருக்கின்றது. அதன் அடிப்படையில தான் இந்த பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு என்றது வந்து இது தொடர்பிலே வந்து நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக தேர்தல் ஆணையம், வெளிவிவகார அமைச்சு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, பொது நிர்வாகம் மற்றும் மாகாண சபைகள் உள்ளிட்ட அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்களினுடைய அதிகாரிகள் அடங்கிய ஒரு குழுதான் இதற்காக நியமிக்கப்பட இருக்கின்றார்கள். இந்த குழுவினுடைய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கு தேவையான, அதாவது இந்த சட்டங்களை உருவாக்குறதுக்கு தேவையான புதிய மற்றும் சட்ட வடிவமைப்புகளுக்கான பரிந்துரைகளை முன்வைக்கிறதுக்கு இவர்களுக்கான அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதனூடாக அடுத்தடுத்த கட்டங்களிலே இந்த நடவடிக்கைகள் வந்து அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி செல்கின்ற சமயத்தில் நிச்சயமாக வெளிநாட்டு பிரஜைகளுக்கு, அதாவது இலங்கையை சேர்ந்த வெளிநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இதற்கான உரிமை வழங்கப்படும். நிச்சயமாக இது வந்து அமலுக்கு வருமாக இருந்தால், இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்படுமாக இருந்தால் நிச்சயமாகவே இலங்கையினுடைய அரசியல் அமைப்பில் வந்து பாரிய அளவான மாற்றங்கள், பல அதிரடியான திருப்பங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு விடயம் பற்றி உங்களினுடைய நிலைப்பாடு என்னன்றதை கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இப்படியான ஒரு உரிமையை வழங்குறதுன்றது வந்து சிறந்ததாக இருக்குமா இல்லையா என்றதையும் வந்து நீங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். அதே சமயம் இரண்டாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், நேற்றைய தினம் நான் ஒரு காணொலி ஒன்று பதிவேற்றியிருந்தேன். லண்டனிலே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்திருந்தது அப்படின்னு சொல்லி, அதாவது கடந்த சனிக்கிழமை அன்றுதான் அந்த போராட்டம் நடந்திருந்தது. குறிப்பாக டாபி ராபின்சன் எனப்படக்கூடிய ஒரு நபரினுடைய தலைமையில அந்த போராட்டம் நடந்திருந்தது. அதை பற்றிய தெளிவான காணொலியை நான் நேற்றைய தினம் பதிவேற்றியிருந்தேன். ஆகவே அதை பற்றி அறிந்திராதவர்கள் நீங்கள் அதனை பார்த்துவிட்டு இதனை பார்க்கலாம். இல்லை அதை பற்றி எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் என்பவர்கள் நீங்கள் தொடர்ச்சியாகவும் இந்த காணொலியை பார்த்து கொண்டு செல்லலாம். அந்த வகையிலே குறிப்பிட்ட இந்த போராட்டத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள் வந்து அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். இவர்களினுடைய ஒரு ஒட்டுமொத்த கோரிக்கை என்றது புலம்பெயர்ந்தோரை அந்த நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும். யாரெல்லாம் குறிப்பாக சட்டவிரோதமாக அந்த நாட்டுக்குள் யாரெல்லாம் வந்தார்களோ அவர்கள் வந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்றது அவர்களுடைய ஒரு பொதுவான கருத்தாக இருந்தது. அதே சமயம் அந்த ஒரு போராட்டம் என்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லண்டனே ஸ்தம்பிக்கின்ற அளவுக்கு ஒரு பாரிய அளவான ஒரு பேரணியாக இருந்தது. குறிப்பாக அதனை சமூக ஊடகங்களே அந்த காட்சிகளை பார்க்கின்ற பொழுதும் சரி, தொலைக்காட்சிகள்ல செய்திகள்ல பார்க்கின்ற பொழுதும் சரி, உண்மைக்குமே அவ்வளவு பெரிய ஒரு போராட்டமாக அது இருந்தது. இதற்கெல்லாமே இடையில அந்த தொலைக்காட்சிகளிலே ஒளிபரப்பான அந்த செய்திகளின் பொழுதும், சமூக ஊடகங்களிலே பரவப்பட்ட அந்த ஒரு செய்தி காட்சிகளின் பொழுதும் படம் பிடிக்கப்பட்ட ஒரு சில காட்சிகள் தான் தற்பொழுது எல்லாராலையுமே பகிரப்பட்டு விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றது. குறிப்பாக கேலி கிண்டலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிய ஒரு சில பிரித்தானியர்கள் வந்து அந்த நாட்டினுடைய கொடியினை அவர்களினுடைய தோள்களிலே கட்டிய வண்ணமாக அந்த சாலை ஓரங்கள்ல இருந்த இந்திய உணவகங்கள்ல சென்று சில உணவுப் பொருட்களை அவர்கள் வாங்கி கொண்டு செல்றது வந்து அங்கே படம் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் அந்த பேரணியில ஈடுபட்ட இன்னும் சிலர் வந்து அங்கிருந்திருக்கக்கூடிய ஒரு ஆப்கானிஸ்தான் உணவகத்துல அந்த உணவினை பெற்றுக்கொள்வதற்காக பலர் நீண்ட வரிசையிலே காத்திருந்ததும் வந்து காணொலியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதாகவே இந்த ஒரு விடயத்தின் பின்னராகத்தான் இது வந்து கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது காரணம் என்ன அப்படின்னால், பிரித்தானியர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு புலம்பெயர்ந்தோர் வந்து வேண்டாமாம், ஆனால் அவர்களினுடைய உணவு மட்டும் வேண்டுமாம் என்கின்ற மாதிரியாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து அந்த காணொலி அந்த விடயங்களை வந்து விமர்சித்த வண்ணமாக இருக்கிறார்கள். உண்மைக்குமே சொல்ல போனால் அந்த போராட்டத்தை நடத்தியவர்களினுடைய கோரிக்கை என்றது ஒரு விதமாக இருக்கின்றது, ஆனால் அவர்கள் செய்ததுன்றது வந்து அதற்கு எதிர்மாறாக இருக்கின்றது இல்லையா? ஆகவே உண்மைக்குமே சொல்ல போனால் அந்த டாபி ராபின்சன் எனப்படக்கூடிய அந்த தனிப்பட்ட நபரினுடைய கோரிக்கைகள், அவரினுடைய சிந்தனைகள் அங்கிருந்த மக்களினுடைய சிந்தனைகளின் மீது ஆதிக்கம் செலுத்தியதா என்கின்ற மாதிரியாகத்தான் எண்ண தோன்றுகின்றது. ஏனென்றால் அங்கிருந்த அந்த மக்களினுடைய செயற்பாடுகளை பார்க்கின்ற பொழுது அப்படித்தான் இருக்கின்றது. பாதி மக்களுக்கு என்ன நடக்கின்றது என்றே தெரியாமல் ஏதோ நடக்கின்றது என்று சொல்லிவிட்டு அந்த கொடிகளை கட்டி கொண்டு சென்றிருந்தது போலதான் இந்த காட்சிகளை பார்க்கின்ற பொழுது தோணுகின்றது. ஆகவே லண்டனில் இருந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களுக்கு அந்த போராட்டத்தை பற்றி அறிந்திருந்தால், அதற்கு பக்கத்திலே நீங்கள் இருப்பவர்களாக இருந்தால் அங்கത്തെ நிலவரம் எவ்வாறு இருந்தது, தற்பொழுது நீங்கள் என்னவாக அங்கே வந்து உணர்கின்றீர்கள், என்னவெல்லாம் உங்களுக்கான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றதை வந்து நீங்கள் சொல்லலாம், உங்களுடைய அனுபவங்களையுமே வந்து பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் என் தரப்பிலிருந்து நான் சொல்லக்கூடிய விடயம் என்றது வந்து எப்பொழுதுமே உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டு நீங்கள் வந்து நடமாடுறது வந்து சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் பல சம்பவங்கள் எதிர்பாராத விதமாக நடக்கின்றது, பல இனவெறி தாக்குதல்கள் வந்து வெளிநாடுகளிலே நடக்கின்றன. ஆகவே அது சார்ந்து நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டியது வந்து உங்களுடைய ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பிலையும் உங்களுடைய எண்ண கருத்துக்கள் எதுவாக இருப்பினும் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள், நான் அவற்றை பார்த்துக் கொள்வேன். அதே சமயம் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் லைக் பண்ணுங்க, ஏனையவர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.
See, get out of my country, man. Let me get that. Let me grab that Indian street food. <laughs> Oi, oi, look, it's popping over here. It is popping over here. <laughs> They've probably never made so much. They've probably never made so much money. Ah, God bless them, man.